சீசனில் அதாவது 68வது நாள் என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்த சம்பவத்தில் இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரும் நம்ம வியன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கமருதீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணா அப்படிங்கிற விஷயத்த பார்த்தோம். அதுக்கப்புறமேட்டு கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி உதடு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தால் அப்படியே ஒர்க் அவுட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு வந்து ஒர்க் அவுட் பண்ண போகிறாங்க. போகும்போது அங்கே உட்காந்துட்டு சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதி என்ன பண்ணால், காலையிலேருந்து நமக்கு எந்த விஷயமும் ரெஜிஸ்டர் ஆகலை, அதனால சரி மறுபடியும் கொஞ்சம் வன்மத்தை கொட்டி வைப்போம் அப்படின்னு அரோரா பற்றி சொல்லிட்டு இருந்தேன். பாரு, நேற்று வந்து நம்ம கேஸ் நடந்துட்டு இருக்குது, அவள் அவ்வளோ அழுத்தமாக சொல்கிறா பாரு, அவளுக்குன்னு ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தால் அந்த ஃபீலிங்ஸை சொல்கிறதுக்கு என்ன, இப்போ நான் சொல்லிட்டேன்ல எனக்கு வந்து உங்க மேலே ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குன்னா அந்த ஃபீலிங்ஸை நான் வந்து டேரெக்டாக சொல்லிட்டேன்ல, அதை சொல்லிட்டு போயிடலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே அதை தான் அவனும் சொல்கிறேன். அவளை வந்து அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லவ்னு மட்டும் சொல்ல மாட்டாங்களா, லவ்னு இல்லாமல் வேறு என்ன வேணால் பண்ணலாமா அப்படின்னு கமருதீன் கேட்குறான். தேவையில்லாமல் பேசிக்கிட்டு நம்மளை பற்றிலாம் பேசுறதுக்கு என்னை பற்றிலாம் பேசுறதுக்கு வந்து தகுதியே கிடையாது அரோராக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசினான் கமருதீன். பேசி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு திரும்ப திரும்ப பார்வதி வந்து இல்லைடா நான் என்னென்னா அப்புறம் எதுக்கு அவள் அவ்வளோ சொல்கிறான், அவளை எமோஷன் ஆகி எதுக்கு உட்காந்து அழுவுறான், எதுக்கு அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறா, அந்த மாதிரி விஷயங்கள் எதுக்கு பண்ணுறா அப்படின்னு வந்து பார்வதி சொல்ல ஆரம்பிச்சோன்னே, சே விடு ஸ்ட்ரெச் பண்ணு, ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒர்க் பண்ணோன்னே நேற்றே நீ வந்து ஸ்ட்ரெச் ஒழுங்காக பண்ணல, இன்றைக்கி உட்காந்து ஸ்ட்ரெச் பண்ணு அப்படின்னு. ஏய் இல்லைடா நான் சொல்லி முடிச்சேன், சொல்லிலாம் முடிக்கும், நான் முதல்ல வேலையை பாரு, தேவையில்லாத ஆட்களை பற்றி பேசிகிட்டு இருக்காத, நம்மளை பற்றி பேசு, எதுக்கு அவளை பற்றி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு. ஏ இல்லைடா பேபி, நான் அதுக்காக சொல்ல பேபி, நீ அதெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணாத, அதுக்காக ஒன்றும் சொல்ல பேபி, நான் வந்து சும்மா கருத்து சொல்கிறதுக்காக சொன்னேன். இல்லை இல்லை நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், நம்ம தான் அவங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்கிறாங்களே, அப்புறம் எதுக்கு நம்ம அவங்கள பற்றி பேசிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து அரோரா டாப்பிக்கே ஸ்கிப் பண்ணிட்டான். பார்வதிக்கு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன்னு தெரியல, அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே குழஞ்சி பேசிகிட்டு இருந்து அப்படியே சைடில் வாங்கிருச்சு. அப்புறம் அந்த பையன் உள்ளே ஒர்க் அவுட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கமருதீன் உள்ளே போயிட்டான். வெளியே உட்காந்து இந்த பிள்ளை உட்காந்துருச்சு, அது வேலையை பார்க்க போயிடுச்சுன்னு வைங்களேன். இதுலேருந்து நமக்கு என்ன கருத்து தெரியுதுன்னா அப்படின்னு சொன்னாருன்னா உடனே இன்னும் இதுலேருந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா, கீழே ஒன்று சில பேர் கமெண்ட் போடுவாங்க, நான் வந்து நாட்டுக்கு இது ரொம்ப முக்கியம் பாரு அப்படிங்கிற மாதிரி சில பேர் கமெண்ட் போடுவாங்க. பிக் பாஸில் இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கமருதீன் பொறுத்த வரைக்கும் என்னென்னா அரோராவை முழுசாக வெறுக்கிறதுக்கான அவன் தயாராக இல்லை. அதே மாதிரி அந்த புள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட அவங்க பேசிகிட்டு இருக்கான், ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க, ஓகே. அந்த கமருதீனை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எல்லாருமே கொஞ்சம் நெருக்கமாக பழகுனாங்கன்னா அவங்க எல்லாருமே லவ் ட்ராக்குள்ளே வந்துடணும். என்ன லவ் பண்ணுறேன், நான் கமருதீன் ஒன்று நான் லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன் சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி வந்து அந்த பையன் ஆசைப்படுறான் போல், அந்த ஆங்கிள் தான் யோசிக்கிறான். பட் ஆனால் எல்லா பொண்ணுங்களும் அப்படி இருக்காது. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க ஃப்ரெண்டாக இருக்கிறது ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, ஃப்ரெண்டாக இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா லவ்வர் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுற இடத்துலையும் க்ளோஸாக இருப்பாங்க. அதுக்கு தான் வந்து வெஸ்டர்ன் கல்ச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருப்பாங்க. முதல்ல டேட் பண்ணி பார்ப்பாங்க, ஒரு நாள் வந்து அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கேட்டு புரிஞ்சுக்கிறது, அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறது, எல்லா விஷயங்களும் டேட்டிங்கில் பண்ணும்போது அதில் கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் டேட்டிங் வந்து ஒர்க் அவுட் ஆகுதா இல்லைன்னு சொல்லி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் டேட்டிங் பண்ண பிறகு கூட பிடிக்கல அப்படின்னு சொன்னோம்னா தான் அது பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கப் வரும்.
அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிப்பாங்க. ஸோ அந்த ஆங்கிள் தான் இருப்பாங்க. அதுதான் வெஸ்டர்ன் கல்ச்சர். அதுக்காக லவ் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. தன்னை புரிஞ்சுக்கிறதுக்கான ஆப்ஷன், அவ்வளோதான். இப்போ கமருதீன் வந்து அரோரா கிட்ட இருந்தது கிட்டத்தட்ட டேட்டிங் மாதிரி தான். அரோரா நிறைய பேர் கிட்ட டேட்டிங் போகிறாங்கன்னு வச்சுங்க, அது அடுத்த விஷயம். பட் ஆனால் கமருதீன் கூட இருந்தது அந்த டேட்டிங் மாதிரி கான்செப்ட் தான். கடைசி வரைக்கும் அந்த புள்ள வந்து நான் உன்னை லவ் பண்ணுறேன், லவ் ட்ராக்குள்ளே வரேன்னு சொல்லவே இல்லை. இவனுக்கு லவ் ட்ராக்குள்ளே வரணும்னு ஆசை. ஏன்னா ரெண்டு பேத்துக்கு ஒரே ஏஜ் கிட்டத்தட்ட. ஸோ அதனால் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறனால, கமருதீனுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறனால அது ஒரு ஆங்கிளில் வந்து ட்ரை பண்ணால், பட் அது நடக்கலை. பட் வாலண்டியராக வந்து மாட்டின பொண்ணு, மாட்டினவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி. ஸோ அதனால் பார்வதி கிட்ட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் உட்காந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறாப்புல. இது ஒரு பக்கத்து போகுது. பட் ஆனால் பார்வதி வந்து ரொம்ப கமருதீனை வந்து ரொம்ப புஷ் பண்ணி கண்டென்ட்டை உருவி எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த பையன் வேண்டா வெறுப்புக்கு பிள்ளையை பற்றி காண்டாமிருகன்னு பேர் வச்ச மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருக்காங்கிற ஒரு காரணத்தினால பேசிகிட்டு இருக்காங்க தவிர மற்றபடி வந்து பயங்கர ஈடுபாட்டோடு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வெளியிருந்து பார்க்குற நமக்கே தெரியல. பார்வதிக்கு அது தெரியுது. அழுத்தமாக சில விஷயங்களை கமருதீன்ட்ட பேச முடியாமல் இருக்கிறது காரணமே நம்ம கொஞ்சம் ஓவராக பேசிட்டோம்னா இவனும் நம்ம கிட்ட பேசாமல் போயிடும், அதுக்கப்புறம் நம்ம கேமே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற பயத்தில் தான் பார்வதி பேசிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சதே தவிர மற்றபடி இது வந்து பயங்கரமான லவ் கண்டென்ட்டு. ஒரு 40 நாள் கூட கிடையாது, 35 நாளுக்குள்ளே என்னங்க பெரிய லவ் கண்டென்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் பேசுவோமே.